வணக்கம் மக்களே, welcome to TRUSTY UPDATES. உங்களோட ஆதார் கார்டை மிஸ் பண்ணிட்டீங்களா? ஆதார் கார்டு எடுக்கும்போது கொடுத்த ஸ்லிப்பையும் மிஸ் பண்ணிட்டீங்களா? உங்களோட ஆதார் நம்பரையும் என்ரோல்மெண்ட் ஐடி நம்பரையும் ஈஸியாக ரீட்ரைவ் பண்ணிக்கலாம். அது எப்படிங்கிறத முழு தகவலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம ட்ரஸ்டி அப்டேட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எல்லாமே உங்களோட ஒரிஜினல் ஆதார் கார்டை நான் சொல்கிற வழிமுறைப்படி ஈஸியாக நம்ம ஆன்லைன்லேயே வெப்சைட்லேயே நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஆதார் வெப்சைட்டுக்குள்ளே போகும். அந்த வெப்சைட்லேயே download Aadhaar, document update, verify mobile number அப்படின்னு சொல்லி நிறையா ஆப்ஷன்ஸ் ஷோ ஆகும். அதில் வந்து ரீட்ரைவ் யூஐடி ஆதார்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்த பேஜில் வந்து ஆதார் நம்பரா என்ரோல்மெண்ட் ஐடி நம்பரா அப்படின்னு சொல்லி கேட்கும். உங்களுக்கு ஆதார் நம்பர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஆதார் நம்பருங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை என்ரோல்மெண்ட் ஐடி நம்பர் வேணும் அப்படின்னா அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஆதாரில் கொடுத்துருக்கிற மாதிரி பேர் கேட்டிருக்கும். நீங்கள் ஆதார் எடுக்கும்போது இன்சியலோட பேர் கொடுத்துருந்தீங்கன்னா அதே மாதிரி ஸ்பெல்லிங் டைப் பண்ணிக்கோங்க. இல்லை இன்சியல் இல்லாமல் கொடுத்துருந்தீங்கன்னா வெறும் நேமை மட்டும் டைப் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த ஆப்ஷனில் வந்து மொபைல் நம்பர் இல்லைனா இமெயில் ஐடி கேட்டிருக்கும். நீங்கள் ஆதார் எடுக்கும்போது என்ன மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மெயில் ஐடியை டைப் பண்ணணும். ஏன்னா அதுக்கு தான் ஓடிபி வரும். அப்படி இல்லைன்னா மெயில் ஐடி கொடுத்துருந்தீங்கன்னா அந்த மெயில் ஐடியும் கொடுத்து அதுக்கு வர்ற ஓடிபியை போட்டு நீங்கள் ஈஸியாக ரீட்ரைவ் பண்ணிக்கலாம். அந்த மொபைல் நம்பரோ இமெயில் ஐடியோ ரெண்டில் ஏதாவது ஒன்று அவைலபிளாக இருந்தால் மட்டும்தான் ஓடிபி போட்டு நம்ம எடுக்க முடியும். அந்த டீட்டெயில் நீங்கள் டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே இருக்கிற கேப்சாவை டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. நீங்கள் மேலே என்டர் பண்ணிருக்க எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஆறு டிஜிட்டில் மொபைலுக்கு வந்து மெயிலுக்கோ ஓடிபி உங்களுக்கு ரிசீவ் ஆகும். வர்ற அந்த ஆறு டிஜிட் ஓடிபி அதில் என்ட்ரு பண்ணிட்டு கீழே மறுபடியும் சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா அடுத்த பேஜில் வந்து உங்களோட பன்னெண்டு டிஜிட் ஆதார் நம்பரில் last four digit Aadhaar number வந்து அதில் ஷோ ஆகும். பேலன்ஸ் இருக்கிற மொத்தம் பன்னெண்டு டிஜிட் ஆதார் நம்பரும் உங்களோட மொபைலுக்கு வந்து எஸ்எம்எஸ்ஸாக உங்களுக்கு ரிசீவ் ஆகிருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் அனுப்பிச்ச உடனே அடுத்த நிமிஷமே உங்களுக்கு வந்து அந்த பன்னெண்டு டிஜிட் ஆதார் நம்பரு ரிசீவ் ஆகிருக்கும். அந்த ஆதார் நம்பரை யூஸ் பண்ணி டவுன்லோடு ஆதாருங்கிற ஆப்ஷனில் மறுபடியும் அந்த ஆதார் நம்பரை பேஸ்ட் பண்ணி வர்ற கேப்சாவை டைப் பண்ணி நீங்கள் ஆதார் கார்டை ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ண ஆதாரை ஓப்பன் பண்ணுறதுக்கு பாஸ்வேர்டு கேட்கும். உங்களோட நேமோட ஃபஸ்ட்டு ஃபோர் டிஜிட், அப்புறம் டேட் ஆஃப் பர்த்தோட இயர், அது மட்டும் போட்டிங்கன்னா உங்களோட பிடிஎஃப் ஃபைல் வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இன்னும் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட ட்ரஸ்டட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.